Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு நான் வந்து சுவாமி திலக பவுடர் சொல்லுவோம் இல்லையா, நம்ம வீட்டில் வந்து நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கிறதுக்கும் நல்ல மங்களகரமாக லக்ஷ்மி கடாட்சம் வந்து நம்ம வீட்டில் நிறைஞ்சி இருக்கிறதுக்கும் இந்த இந்த சுவாமி திலக பொடியை வந்து நாம யூஸ் பண்ணலாம். இதை வந்து ஃபர்ஸ்ட் எப்படி செய்யறது அப்படிங்கிறத சொல்றேன். இதை இதை இந்த பொடியை வந்து நம்ம பன்னீர் கூடயோ இல்லைன்னா தண்ணியில கலந்தும் நாம விக்கிரகங்களுக்கு, குத்து விளக்குக்கு, இது மாதிரி எல்லாத்துக்கும் நாம வச்சுக்கலாம். உம் வாங்க இதை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் கொஞ்சம் சோம்பு எடுத்திருக்கேன். இது வந்து உங்களுக்கு வாசனைக்கு எவ்வளோ தேவமோ தேவையோ அவ்வளோக்கு எடுத்துக்கோங்க. இன்னும் உங்களுக்கு குவான்டிட்டி அதிகமா வேணும்னாலும் நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து வெட்டி வேர் எடுத்திருக்கேன். வெட்டி வேரும் அதே போலதான், உங்களுக்கு இன்னும் அதிகமா வேணும் அப்படின்னா எடுத்துக்கலாம். இதுல நான் வந்து எல்லாமே எனக்கு எனக்கு எவ்வளோ அளவு தோணுதோ அவ்வளோக்கு தான் நான் செய்வேன். ஒவ்வொன்றுக்கும் கரெக்டான மெஷர்மெண்ட் எல்லாம் கிடையாது. அதே மாதிரி கிராம்பு எடுத்திருக்கேன் கொஞ்சம். அப்புறம் அதுலயே வந்துட்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து ஜாதிக்காய் பொடி. இந்த என்கிட்ட ஜாதிக்காய் எல்லாம் அதை பொடி பண்ணி வச்சு அந்த பொடியை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் இது வந்து குங்குமப்பூ, கொஞ்சம் குங்குமப்பூ எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து இது ஜவ்வாது, ஜவ்வாதும் சேர்த்தா ரொம்ப நல்ல வாசமாவும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நிறைய வாசனை கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஜவ்வாது வந்து நீங்க வந்து எவ்வளவு நாளும் சேர்த்திக்கலாம். உங்களோட அளவுக்கு ஏத்த மாதிரி வாசனைக்கு எவ்வளவு வேணுமோ அதுக்கு ஏத்த மாதிரி சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம், இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நறுமணம் கொடுக்கும். ஆஹ் நல்ல வைப்ரேஷன் நல்லா கிடைக்கும், பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அதனால நீங்க பச்சை கற்பூரமும் எவ்வளவு அதிகமா சேர்க்கிறீங்களோ சேர்த்திக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை வந்து நாம பொடி பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த வெட்டி வேரையும் சோம்பையும் ஃபர்ஸ்ட் மிக்சி ஜார்ல போட்டு நம்ம ஃபர்ஸ்ட் கொஞ்சம் அரைச்சிக்கலாம். இப்போ வெட்டி வேரையும் சோம்பையும் நாம இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்து நம்ம வந்து அந்த ஏலக்காய், கிராம்பு, இது இது எல்லாத்தையும் நாம இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து அந்த ஜாதிக்காய் பொடி, இதையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட இந்த குங்குமப்பூ சேர்த்திக்கலாம்.
இப்போ இதோட பச்சை கற்பூரம் கொஞ்சம் எடுத்திருக்கேன், அதையும் நம்ம சேர்த்திக்கலாம். பச்சை கற்பூரம் வந்து உங்களுக்கு நல்ல வாசமா இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்க வந்து கொஞ்சம் சேர்த்தே போட்டுக்கோங்க. இப்போ நாம இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட அதை எல்லாத்தையும் சேர்த்து நாம அரைச்சிட்டோம். ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு எல்லாமே போட்டு இப்போ இது இது கூட அரைச்சிட்டோம். இப்போ இது கூட என்ன நாம ஆட் பண்ணோம் அப்படின்னா ஜவ்வாது, அப்புறம் வந்துட்டு மஞ்சள், அப்புறம் சந்தனம், ஆஹ் இதை வந்து இது கூட வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நான் வந்து சந்தனம் ஆட் பண்றேன், சந்தன பவுடரு. அப்புறம் ஆஹ் இதுல இது வந்து கஸ்தூரி மஞ்சள் எடுத்திருக்கேன். கஸ்தூரி மஞ்சள் ரொம்ப நல்லது, அதை எடுத்துக்கோங்க. இப்போ இது இதுல வந்து ஜவ்வாது ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கிறேன், ஏன்னா நான் நிறைய போட்டிருக்கிறேன், அதனால ஃபுல்லா ஒரு பாட்டில் அப்படியே போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்தியாச்சு. சரி, இதை ஒரு வாட்டி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ இவ்வளோ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நல்ல வாசனையா நல்லா இருக்கும். நீங்க ஜவ்வாதும் பச்சை கற்பூரம் சோம்பு எவ்வளோ போடுறீங்களோ அந்த அளவுக்கு வெட்டி வேறு இது எல்லாமே கொஞ்சம் அதிகமா சேர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் அந்த வாசம் வந்து இன்னும் நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நமக்கு நல்லா சுவாமி திலக பவுடர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப் இது வந்து திப்பி திப்பியா தானே இருந்துச்சு நம்ம அரைக்கும் போது, ஏன்னா அந்த வெட்டி வேரும் ஏலக்காயும் போடுறதுனால நமக்கு அப்படி இருந்தது. அதை வந்து இப்படி நம்ம இந்த மாதிரி சல்லடை வச்சு சலிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா இது வந்து தனியா வந்துடும். இதை வந்து நாம வீடு துடைக்கிறது துடைக்கிறோம் இல்லையா, அது அப்போ வந்து நம்ம அந்த தண்ணியில போட்டு கூட இதை வந்து you use பண்ணிக்கலாம். நீங்க அதே மாதிரி வா வாசல் தெளிக்கிறீங்க அப்படின்னாலும் அதுலயும் கொஞ்சம் இதை வந்து போட்டு விட்டு யூஸ் பண்ணி பாருங்க, நல்ல மணமா இருக்கும், நல்லா இருக்கும். உம் இவ்வளவுதான். நல்லா அருமையா ரொம்ப மணமா சுவாமி திலக பொடி நம்ம வீட்லயே செஞ்சாச்சு. இது மாதிரி பன்னீர்லயோ இல்லைன்னா தண்ணியிலயோ குழச்சி நாம யூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்களும் இதே போல வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. இவ்வளோ குவான்டிட்டி தான் எடுக்கணும் அப்படின்னு இல்லை. நீங்க வந்து குட்டி குட்டி பேக்கெட் கடையில விற்கிது இல்லையா, அதை அதை கூட வந்து நீங்க ஒவ்வொரு பேக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அளவா அப்பப்ப நீங்க செஞ்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பா ரொம்ப நாள் நல்லாவே இருக்கும். த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் நல்லா இருக்கும். ஏன்னா நான் அப்படி செஞ்சிருக்கேன், எனக்கு ரொம்பவே நல்லா இருந்திருக்கு. இந்த வாசம் கூட கொஞ்சம் கூட வந்து மாறவே இல்லை. உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் இதை கண்டிப்பா வீட்லயே செஞ்சுக்கோங்க. கண்டிப்பா தெய்வ கடாட்சியமா இருக்கும் நமக்கு வீட்டுல, கடவுளோட அனுகிரகம் கிடைக்கும். இது மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும். நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. Thank you friends. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நான் வந்து நிறைய எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகள் எல்லாமே உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.